கிரீம் வாங்கலையோ? கிரீமு முகத்துக்கு போடுற அழகு கிரீமு.
இது என்ன புது வியாபாரமா இருக்கு? நேத்து தானே ஒரு சிக்கன் கடையை போட்டீங்க.
ஆமா ஆமா, தினம் ஒரே கடையா போட முடியுமா? நாங்கெல்லாம் தினம் வேற வேற கடையா போடுவோம். இன்னைக்கு இந்த கடையை போட்டிருக்கோம்.
மாலா, என்னடி இது? ரூமுக்குள்ள கிடக்கேன்னு அத்தை பாட்டி சொன்னாங்க. என்ன வியாபாரம் பண்ணுதே? கூட தூக்கிட்டு வந்திருக்கே.
ஏக்கா, முகத்துல போடுற அழகு கிரீமுக்கா.
அழகு கிரீமா? எங்க கிடைச்சது?
எங்க கிடைச்சதா? எங்கேயும் கிடைக்கல, நானே சொந்தமா செஞ்சேன். அருமையா இருக்கும்.
நீ செஞ்சியா? நீ என்ன பெரிய தொழிலதிபரா? உனக்கு எப்படி இதெல்லாம் செய்ய தெரியும்?
நான் எனக்கு என்ன போடுவேனோ அதை அப்படியே செஞ்சு டப்பால போட்டு கொண்டு வந்திருக்கேன். உனக்கு சந்தேகமா இருந்தா போட்டு பாரு.
அப்படியா ஒத்த ரோசா? உண்மையாவ சொல்லுதே? நீ போடுற மாதிரியே செஞ்சிருக்கியோ? அப்ப இது போட்டேன்னா நானும் உன்னைய மாதிரியே வெள்ளை ஆயிருவனா?
ஆமா செல்வி, நான் இதை போட்டு போட்டு தான் இந்த கலர்ல இருக்கேன். நீ மட்டும் இதை வாங்கி போட்டேன்னு வச்சுக்கோயேன், நல்ல தமன்னா கலர்ல ஆயிருவ.
ஆஹா, தமன்னா கலர்லயா? நல்லா இருக்கும் போலயே.
ஆமா செல்வி, ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒரு தடவை வாங்கி போட்டேன்னு வச்சுக்கோயேன், தினம் என் வீட்டு வாசல்ல வந்து நிப்ப. அழகா இருக்கு, எனக்கு இன்னும் வேணும் வேணும்னு கேப்ப.
செல்வி, உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? இவ பேச்ச கேட்காத, இவ பொய் சொல்லுவா. நீ சும்மா கெட, உனக்கு ஒண்ணும் தெரியாது. வெள்ளையா இருக்கிறவ பொய் சொல்ல மாட்டா. வெள்ளையா இருக்கிறவ பொய் சொல்ல மாட்டாளா? இது என்ன புது உருட்டா இருக்கு? நீ தூர போறாதா? நீ நல்ல கலரா தானே இருக்க. நானும் உன்னைய மாதிரியே வெள்ளை ஆயிருவனோன்னு நீ நினைக்க. பொறாமப்படாத. நான் எப்படினாலும் இதை வாங்க தான் போறேன். எவ்வளவு விலை சொன்னாலும் சரி, இந்த கிரீமை வாங்கி பூசி நான் நல்ல மாலை கலர்ல ஆவதான் போறேன்.
இது சாதாரண கிரீம் கிடையாது, பல மூலிகைகள் சேர்த்து செஞ்ச அற்புதமான கிரீமு. இதை மட்டும் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கருப்பா இருக்கிறவங்க கலரா மாறிடுவாங்க, கலரா இருக்கிறவங்க இன்னும் பல பலன்னு சினிமா நடிகை மாதிரி மாறிடுவாங்க, குண்டா இருக்கிறவங்களாம் ஒல்லிய மாறிடுவாங்க, ஒல்லிய சப்பி போய் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் அழகா உடம்பு வச்சு நல்ல அழகா தேவதை மாதிரி மாறிடுவாங்க.
மாலாக்கா, இவ்வளோ நாளாக சொல்லவே இல்லை பார்த்தீங்களா? இந்த க்ரீமை போட்டு போட்டு தான் இவ்வளோ அழகா இருக்கீங்களோ? நான் ஒல்லியா இருக்கனே, என்னைக்காட்டும் ஒரு நாள் என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. இது போட்டிருந்தேன்னா நானும் உங்களை மாதிரி அழகா குண்டா இருப்பேன்ல.
எல்லாத்துக்கும் ஒரு நேரங்காலம் வரணும்ல. இன்னைக்கு தான் அந்த நேரம் கூடி வந்திருக்கு. சரி, எல்லாருக்கும் நம்மளோட க்ரீமை கொடுப்போமேன்னு நினைச்சேன், அதனால தான் செஞ்சு கொண்டுட்டு வந்துட்டேன்.
மாலா, கிரீமை போட்டா கருப்பா இருக்கிறவங்க கலராவாங்க சரி, குண்டா இருக்கிறவங்கள ஒல்லி ஏறுவாங்களோ? அது எப்படி?
அதான் சொன்னேன்ல, பல மூலிகை சேர்த்துருக்கேன்னு. அந்த மூலிகையெல்லாம் போட்டு நல்லா மூஞ்சில தேய்க்கும் போது நல்லா சப்பி போய் இருக்கிறவங்களாம் குண்டாயிருவாங்க, குண்டா இருக்கிறவங்களாம் ஒல்லி ஆயிருவாங்க.
எப்படி போடணும்? மூஞ்சில மட்டும் போடணுமா, இல்லைன்னா உடம்பு பூரா தேய்ச்சி குளிக்கணுமா?
முகம் மட்டும் அழகானா போதும்னா முகத்துல மட்டும் தேய்ச்சா போதும். அப்படி இல்லை உடம்புக்கும் தேவைப்படுது அப்படின்னா நல்ல உடம்புல பூரா தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு பிறகு குளிக்கணும்க்கா. அப்போனா உடனே கரெக்டாக ரிசல்ட் கிடைக்கும்.
அப்படியாடி, இத மாதிரி ஒண்ணுதானே இவ்வளவு நாள் தேடிக்கிட்டு இருந்தேன். எங்க வீட்டுக்காரர் வேற ஒயாம நான் குண்டா இருக்கேன் குண்டா இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. என்ன செய்யன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நானும் வாக்கிங் போய் பார்த்தேன், சோறு திங்காம நிறுத்தி பார்த்தேன், எப்படி தின்னாலும் ஒன்னும் உடம்பே குறைய மாட்டேக்கி. என்ன செய்யன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நீ நல்ல கிரீம் கொண்டு வந்திருக்கியே.
எல்லாரும் வாங்கி போட்டு பாருங்க, இன்னும் சூப்பரா இருக்கும். கூட இறக்கி வைமா, தலை மேல வச்சுக்கிட்டு கிரீமு கிரீமுன்னா என்ன கிரீமுன்னு எப்படி தெரியும்? கீழே வச்சு காட்டினா தானே எல்லாரும் பார்த்து வாங்க முடியும். ஆ சரிக்கா, இருங்க காட்டுதேன்.
இவ என்னத்தை போட்டு கலக்கி கொண்டு வந்தான்னு தெரியலையே.
பாருங்கக்கா, இறக்கி வச்சுட்டேன். நல்லா அழகா தயார் பண்ணி சூப்பரா ஒரு கிரீமு கொண்டு வந்திருக்கேன். யாருக்கெல்லாம் வேணும்னு சொல்லுங்க, எடுத்து தாரேன். விலை எவ்வளவு? இந்த கிரீமை தயாரிக்கிறதுக்கு ரொம்ப செலவாகும். ஏன்னா நிறைய மூலிகையெல்லாம் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? அற்புதமான மூலிகையெல்லாம் மலை மேலே போய் எடுத்துகிட்டு வந்து போட்டேன். அதனால கொஞ்சம் துட்டு அதிகமாக தான் சொல்ல முடியும். அதனால கொஞ்சம் கோவப்படாதீங்க யாரும். ஒரு கிரீமோட விலை 2000 ரூபா தான்.
ஏ அப்பா, 2000 ரூபாயா?
வேற எங்கேயாட்டு போய் இந்த கிரீமை வாங்கிருப்பாப்போம், ஊர் உலகத்தில் எங்கேயும் கிடைக்காது.
எனக்கு கிரீமு வேணும், ஆனா துட்டு ரொம்ப சொல்லுதியே.
ஏக்கா, நல்ல பொருள் வாங்கணும்னா துட்டு கொடுத்து தானக்கா ஆகணும்.
அதுவும் சரிதாடி, உடம்பு குறைக்கிறதுக்கு ஏதாட்டும் ஒரு வழியை தேடிக்கிட்டு இருக்கேன். நீ வேற நல்ல கிரீம் கொண்டு வந்திருக்க, ஆனா துட்டு வேணுமே, என்ன செய்ய?
ஏதாட்டும் துட்டு வச்சிருப்பீங்க பாருங்க, எடுங்க.
மாலா, யாரு வாங்குறாங்களோ இல்லையோ, எனக்கு கண்டிப்பா வேணும். எனக்கு ஒண்ணு கொடுத்துரு, நான் நாளைக்கு துட்டு தாரேன்.
அந்த கதையெல்லாம் இங்க நடக்காது செல்வி. நீ நாளைக்கு தருவேன்னு நான் காத்துக்கிட்டு இருக்க முடியாது. இந்த கையில துட்டு கொடு, அந்த கையில கிரீமை வாங்கிட்டு போய்கிட்டே இரு.
அப்படியா? சரி, துட்டு வச்சிருக்கேன், தாரேன் இரு.
ஆ சரி சரி.
கிரீம குடுமா, எப்படி இருக்குன்னு திறந்து பாக்கே.
ஒன்று போதுமா, ரெண்டு தரட்டா?
ஒண்ணு போதும், முதல்ல குடு, எப்படி இருக்குன்னு பாப்போம்.
ஆட்டும் இரு, தாரேன். இந்தா செல்வி புடி.
ஆ குடு குடு. இந்தா துட்டு புடி, இதுல 2000 ரூபாய் இருக்கு.
ஆ குடு குடு. அடுத்து யாருக்கு? அடுத்து யாருக்கு?
எனக்கு ஒரு கிரீம குடுமா. நான் மட்டும் என்ன சும்மாவா போக முடியும்? நானும் நல்ல சினிமா நடிகை மாதிரி ஆகணும். இவளே வாங்கிட்டா பிறகு நான் எப்படி வாங்காம இருக்க முடியும்? பிறகு இவ மட்டும் சினிமா நடிகை மாதிரி ஆவா, நான் மட்டும் பாத்துக்கிட்டு இருக்கணுமோ? நானும் போடுவேன், எனக்கும் தா.
துட்டு வச்சிருக்கியா?
துட்டு இருக்கு, இப்ப ஒரு ஆள்கிட்ட வாங்கிட்டு வந்தேன், தாரேன்.
அப்ப நான் இந்தா கிரீமை புடி, துட்டை குடு.
நெட்டச்சி, அதை வாங்கி கூட.
ஆ ஆட்டும் ஆட்டும், வாங்கி தாரேன். இந்தாங்க புடிங்க ராதாக்கா, வாங்கியாச்சு.
எனக்கு ஒரு கிரீம் தாடி, நான் 2000 ரூபாய் தந்துருதே.
லட்சுமி அக்கா கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா இந்த கிரீம் வேணுமா?
என்னடி இப்படி சொல்லுதே? நான் மட்டும் ஒல்லியாக கூடாதா? நான் ஒல்லியாகிறதுக்கு தானே கேட்கேன் தாயே.
அதுக்கு இல்லக்கா, கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க.
ஏன்டி இப்படி எல்லாம் சொல்லுதே? நான் ஒல்லி ஆகணும்னு உனக்கு ஆசை இல்லையா? நான் குண்டா இருக்க போய் தானே எங்க வீட்டுக்காரர் இந்த நிம்மி பிள்ளை பின்னாடி சுத்திக்கிட்டு அலைஞ்சாரு. நான் மட்டும் நல்லா ஒல்லியா அழகா இருந்திருந்தேன்னா அவர் யார் பின்னாடியாவது போயிருப்பாரா?
இருந்தாலும் உங்களுக்கு இதை கொடுக்கணுமான்னு எனக்கு கொஞ்சம் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு.
வேண்டாட்டி, உனக்கு தர இஷ்டம் இல்லைன்னா விட்டுரு, எனக்கு ஒண்ணும் நீ தர வேண்டாம்.
அப்படி இல்லக்கா, அது வந்து.
வேண்டாமா வேண்டாம், நீ எனக்கு தரவும் வேண்டாம், நான் ஒல்லியாவும் வேண்டாம். எங்க வீட்டுக்காரர் இன்னும் வேற யார் பின்னாலேயாவது அலைவாரு, நான் பாத்துக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
ஐயையோ, அப்படியெல்லாம் சொல்லலை லட்சுமி அக்கா, இருங்க தாரேன். இந்தாங்க புடிங்க.
துட்டு வீட்டுல இருக்கே.
பரவாயில்லக்கா, வீட்டில் வந்து வாங்கிக்கிடுதே.
ரொம்ப நன்றிடி, இதை கொடுத்து எனக்கு உதவி செஞ்சதுக்கு. நான் உன்னை என்னைக்குமே மறக்க மாட்டேன்.
வாங்கிட்டு போனால் யாரும் இவளை மறக்க மாட்டீங்க. இவ இப்படி ஒரு கிரீம் போடவே மாட்டா. இன்னைக்கு தான் புதுசாக செஞ்சு கொண்டு வந்திருக்கா. இதை போட்டுட்டு என்ன பாடுபட போறீங்களோ தெரியலையே.
மாலாக்கா எனக்கு ஒன்று தாங்களேன்.
உனக்கு கொடுக்கறது பிரச்சனை இல்லடி. நீ மாசமா இருக்க பத்தியா? இந்த மாதிரி நேரத்தில் கண்டதையும் மூஞ்சில போடக்கூடாது. குழந்தை பிறக்கட்டும், அதுக்கு பிறகு பார்ப்போம்.
அப்படியா, அது ஒன்று இருக்கா? இந்த குழந்தை வந்த பிறகு ஆளாளுக்கு ஒன்று ஒன்றா சொல்லிட்டு கிடக்கீங்க. சரி இருக்கட்டும், குழந்தை பிறந்த பிறகு வாங்கிக்கிடுதேன்.
எப்பா எப்படியோ 3 கிரீம் வித்தாச்சு, 6000 லாபம். ஆனால் 4000 தான் லாபம் எடுத்துக்கிடணும், 2000 திருப்பி கொடுத்துடணும். லட்சுமியை காட்ட வாங்கக்கூடாது. ஐயோ பாவம், அவங்ககிட்ட போய் உண்மையை சொல்லி அவங்களுக்கு அந்த க்ரீமை போட விடாம பண்ணிடணும். இந்த ராதாக்கும் செல்விக்கும் அனாமத்தா தானே துட்டு வருது, அவங்க வேணா செலவழிக்கட்டும். லட்சுமி அக்காவை நான் ஏமாற்ற மாட்டேன்.
மாலா, இந்த கிரீமை எப்ப போடணும்? காலையிலயா ராத்திரியா?
இப்போ வீட்டுக்கு போவல்ல, போன உடனே மூஞ்ச நல்லா சோப் போட்டு கழுவு. கழுவிட்டு துண்டை வச்சு நல்லா தொடச்சிரு. மூஞ்சில ஈரமே இருக்கக்கூடாது. அதுக்கு பிறகு இந்த க்ரீம் எடுத்து மூஞ்சி ஃபுல்லாக நல்லா பூசிட்டு 1 மணி நேரம் காய விடு. காஞ்ச பிறகு கழுவு. கழுவிட்டு கண்ணாடியை போய் பாரு, நீதானான்னு உனக்கே சந்தேகமாக இருக்கும்.
கோழி முருகன் பேர் வச்சிருக்கும் போது நல்ல கோழிக்கறியா தந்தாளுக. மீன் குழம்பு நல்லா இருக்கேன்னு மீன் முருகன்னு பேரை மாத்தினேன். பேரை மாத்தின நேரமோ என்னமோ தெரியல, அதுல இருந்து மீன் குழம்பே வச்சு தரல. ஒரே புளிக்குழம்பு, சாம்பார், ரசம், தயிர்னு தராளுக. புளிக்குழம்புலாம் தின்னுட்டு மனுஷன் உயிர் வாழ முடியுமா? ச்சே, புளிக்குழம்பு தின்ன மத்தியானம் இப்போ ஒரு மாதிரி இருக்கு. அதான் இந்த வீட்டு வாசல்ல வந்து உட்காந்துருக்கேன். யார் வீட்டு வாசல்னு தெரியல. பேசாம கொஞ்ச நேரம் உட்காந்துருப்போம், காத்தோட்டமா இருக்கு. சாயந்தரமா வீட்டுக்கு போவோம்.
வீட்டுல நிறைய வேலை கிடக்கு, சீக்கிரம் போய் வேலையை பார்ப்போம்.
செல்லத்தாயக்கா, என்ன அவசரமா போறீங்க?
ஆமா மீன் முருகா, வீட்டுல நிறைய வேலை கிடக்கு.
ஏக்கா, மீன் முருகன்னு கூப்பிடாதீங்கக்கா, மறுபடியும் கோழி முருகன்னு பேரை மாத்திக்கிட்டேன். மீன் குழம்பு நம்மளுக்கு செட் ஆகல, கோழிக்கறி தான் நல்லா செட் ஆகுது.
நீ என்ன குழம்பு தின்ன எனக்கு என்னல, நான் வீட்டுக்கு போகணும், எனக்கு நேரம் ஆகுது.
அப்படி என்னக்கா அவசரமா போய் என்ன செய்ய போறீங்க?
பாத்ரூமுக்கு போகணும். இப்போ என்ன உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லணுமோ?
சரி போங்க போங்க. வேலை கிடக்கு வேலை கிடக்குன்னு நான் கூட பெரிய வேலை வச்சிருக்காங்கன்னு பார்த்தேன். பாத்ரூமுக்கு போறதெல்லாம் ஒரு வேலையா? இந்த வீட்டு திண்ணையில உட்கார நல்லா இருக்கு, நல்ல குளிந்தாப்புல இருக்கு. அங்க நம்ம வீட்டுல உட்கார்ந்தா கூட நல்லா இப்படி இருக்க மாட்டேக்கே. அடிக்கிற வெயிலுக்கு மனுஷன் வெளியே வர முடியாது போல. என்ன வெயில் அடிக்கி, காலையில 6:30க்கெல்லாம் வெயில் ஆரம்பிச்சிருது, ராத்திரி 7 மணி வரைக்கும் வெயிலா தான் இருக்கு.
ஐ மாமா. ஏம்மா மாமாட்ட நான் தான் பேசுவேன், நீ பேசக்கூடாது.
ஏல, அம்மா இருக்கம்ல, அம்மா இருக்கும்போது அம்மா தான் பேசணும், நீ பேசக்கூடாது சரியா? நான் பேசுதேன், நீ சும்மா நில்லு.
யார் இந்த கூட்டம்? ஒரு மாதிரி இருக்கு, பாக்குறதுக்கே வினோதமா இருக்கு.
ஏம்மா சொன்ன கேளுமா, மாமாட்ட நான் பேசுதம்மா.
மாமாட்ட நான் தான் பேசுவேன், நீ பேசாம இருக்கணும்.
சரிம்மா, நீ முதல்ல பேசு, நான் ரெண்டாவது பேசுதேன், சரியா?
மாமோய்.
என்னம்மா திடீர்னு வந்து மாமாங்க?
மாமோய் சாக்லேட் வேணும் குடு.
என்னது சாக்லேட் வேணுமா? சாக்லேட் வேணா கடையில போய் வாங்கி தின்னு, என்கிட்ட வந்து எதுக்கு கேட்க?
மாமோய் சாக்லேட்டு குடு.
ஏம்மா பைத்தியமா நீ? சாக்லேட்லாம் இல்லம்மா, தூர போ.
சாக்லேட்டு குடு மாமா.
இல்ல தம்பி, இது யாரு? உங்க அம்மாவா? அங்கிட்டு கூட்டு போல, என்கிட்ட வந்து சாக்லேட் சாக்லேட்னு கேட்டுக்கிட்டு இருக்கு. எப்ப என்ன நீ வந்து மடியில உட்காந்துக்கிட்டு இருக்க? இறங்குப்பா.
மாமா 2 ரூபா தாங்க.
என்ன விளையாடுறீங்களா? உங்க அம்மா என்னடா சாக்லேட் கேக்கு, நீ என்னன்னா 2 ரூபா கேட்க? ரெண்டு பேரும் தூர போங்க.
2 ரூபா கொடு.
மாமோய் சாக்லேட்டு.
2 ரூபா 2 ரூபா 2 ரூபா.
மாமோய் எனக்கு சாக்லேட்டு கொடுங்க மாமோய்.
இதுக்கு ரெண்டு சரியான பைத்தியமா இருக்கும் போல.
மாமோய் சாக்லேட்டு கொடுக்கலன்னா கழுத்தை கடிச்சிருவேன்.
2 ரூபா கொடுக்கலன்னா மூஞ்ச கடிச்சிருவேன்.
இந்த ஊர்ல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தினுசா இருக்கு, தெருவுக்கு தெரு பைத்தியமா அலையுது. இறங்கி தூர போல, நான் வீட்டுக்கு போறேன்.
2 ரூபா கொடு. 2 ரூபா 2 ரூபா 2 ரூபா 2 ரூபா கொடு. 2 ரூபா கொடு. 2 ரூபா கொடு.
மாமோய் சாக்லேட்டு.
எப்ப மடியில இருந்து கீழே இறங்குப்பா, நான் வீட்டுக்கு போகணும்.
2 ரூபா கொடுக்க மாட்டியா? அப்ப பாரு, உன் மூஞ்ச கடிச்சு துப்புதேன்.
மூஞ்ச கடிச்சு துப்புவியா? தூர போ.
அவு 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 அவு.
நல்ல மாமா, என் செல்ல மாமா, சாக்லேட்டு தா மாமா.
அட பைத்தியங்களா, ரெண்டு பேரும் மடியில இருந்து முதல்ல இறங்குங்க, நான் வீட்டுக்கு போகணும்.
சாக்லேட்டு குடு மாமா.
அட கடவுளே, இப்படி சரியான பைத்தியத்துக்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேனே.
Chocolate chocolate chocolate.
2 ரூபா 2 ரூபா 2 ரூபா.
சோழி முடிஞ்சது.
இந்த கிரீம் பார்க்கவே நல்லா அழகா இருக்கே. மூஞ்சில போட்டோம்னா நல்லா ஒல்லி ஆயிருவோம் போல. இந்த கிரீமை போட்டு தடவி ஊற வச்சு நல்லா குளிச்சிட வேண்டியதான். அப்பதான் சாயந்தரம் இந்த மனுஷன் வந்து பார்க்கும்போது நல்ல ஒல்லியா அழகா இருப்பேன். என்னைய பார்த்து அப்படியே அவர் மயங்க போறாரு. அப்புறம் என்னைய பார்த்து இந்த பாட்டு பாடுவாரு. பெண்ணே நீயும் பெண்ணா, பெண்ணாகிய ஓவியம், ரெண்டே ரெண்டு கண்ணா, ஒவ்வொன்றும் காவியம், ஒரு மூன்றாம் பிறையை சுற்றி தங்க ஜரிகை நெய்த நெற்றி, பனிப்பூக்கள் தேர்தல் வைத்தால் அடி உனக்கே என்றும் வெற்றி, பிரம்மன் செய்த சாதனை உன்னில் தெரிகிறது. இப்படி என்னை பார்த்து பாட்டு பாடுவாரு. ஆஹா, வாசனை நல்ல கம கமன்னு அடிக்கே, சூப்பரா இருக்கு. லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா எங்க இருக்கீங்க?
மாலா உள்ளதாண்டி இருக்கே, வா.
லட்சுமி அக்கா, அந்த கிரீமை போடாதீங்க போடாதீங்க.
ஏண்டி இப்பதான் போட ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்குள்ள அபசகுணம் பிடிச்ச மாதிரி வந்து போடாதீங்க. எங்க
வேண்டாங்க்கா, அதை போடாதீங்க.
எதுக்குடி போடக்கூடாது?
இது ஒன்றும் அற்புத மூலிகையை போட்டு செஞ்ச அற்புதமான கிரீமு கிடையாது.
ஆனா வாசம் நல்ல கமகமன்னு அடிக்கடி. இதை பார்த்த உடனே மூஞ்சில எடுத்து தேய்க்கணும் போல இருக்கு. நல்ல அருமையா இருக்கு. கொஞ்ச நேரம் போட்டுக்கிட்டுதானே.
ஏக்கா போடாதீங்கக்கா, சொன்ன கேளுங்க.
நீ தானடி வித்த, இப்ப வந்து போடாதங்க.
நீங்க வாங்குவீங்கன்னு எதிர்பார்க்கலக்கா. நீங்க வாங்கின பிறகு நான் உண்மையை சொல்லாம எப்படி இருக்க முடியும்?
போட்டு பார்த்துட்டு உனக்கு 2000 ரூபாய் தாரேன், சரியா? இன்னும் தரலையேன்னு கவலைப்படாத. இப்ப போட்டுட்டு கையை கழுவிட்டு வந்து உனக்கு துட்டு எடுத்து தாரேன்.
துட்டுலாம் வேண்டாம் லட்சுமி அக்கா, இது ஒன்றும் நான் சொல்ற மாதிரி நல்ல அழகு கிரீமெல்லாம் கிடையாது.
வேற என்னதுடி?
மாட்டுச்சாணியும் மைதா மாவும் போட்டு செஞ்ச கிரீமு.
மாட்டுச்சாணியா?
ஆமாக்கா, மாட்டுச்சாணியும் மைதா மாவையும் போட்டு கொஞ்சம் ஃபெவிகால் கம் இருக்கு பார்த்தீங்களா, அதையும் போட்டு கிண்டி செஞ்சேன்.
பிறகு இப்படி இப்படி பச்சை கலர் ஆனிச்சு?
அதுக்கு நல்ல கலர்லாம் வாங்கி ஊத்துனேன்.
எம்மாடி, நல்ல வேலை போடுறதுக்கு முன்னால வந்து காப்பாத்துனேன்.
சாரிக்கா, மன்னிச்சிருங்க.
எதுக்கு இப்படி ஒரு கிரீமை செஞ்சு எல்லாருக்கும் வித்துக்கிட்டாலே இதே?
ஏக்கா, டூருக்கு போகிறதுக்கு காசு வேணும்லக்கா. என்கிட்ட காசு இல்லை. சரி ஏதாட்டும் ஒரு வியாபாரம் பார்க்கலான்னு பார்த்தேன். அதுக்கு தான் இந்த வியாபாரத்தை ஆரம்பிச்சேன்க்கா.
ஒரு நல்ல பொருளை போட்டு விற்கணும், இப்படி ஏமாத்துறது தப்பு இல்லையா?
எனக்கு தெரிஞ்ச மாதிரி க்ரீமு செஞ்சேன். நீங்கள் போடுவீங்கன்னு எதிர்பார்க்கல. அதனால தான் நெட்டச்சிக்கு கூட வேண்டான்னு சொன்னேன். அந்த ராதாவும் செல்வியும் மட்டும்தான் வாங்கிட்டு போயிருக்காளுக.
அடி பாவி, உன்னைய நம்பில வாங்கிட்டு போயிருக்காளுக. அவளுக்கு மூஞ்சி என்ன பாடுபடும் தெரியலையே.
சாணியை மூஞ்சில போட்டால் ஒன்றும் ஆகாது. கொஞ்ச நேரம் மூஞ்சி அரிக்கும், அவ்வளோதான். வேற ஒன்றும் செய்யாது, கவலைப்படாதீங்க.
இருந்தாலும் சாணியை கொண்டா மூஞ்சில போட.
இப்பெல்லாம் மூஞ்சிக்கு போடுறத கிரீமுன்னு செய்தாங்க. என்னத்தை போட்டு செய்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அவன் என்னத்தை கொடுத்தாலும் வாங்கி போடுதீங்கல்ல.
அதானே, அவனுக்கு என்னத்தை போட்டு டீப்ல அடைச்சு விக்கானுங்கன்னு எப்படி தெரியும்?
சந்தனத்தை போட்டேன், மஞ்சளை போட்டேன், அதை போட்டேன், இதை போட்டேன் பானுங்க. எல்லாம் போட்டா கொடுக்கானுங்க.
அட ஆமாடி, இது தெரியாம ஒரு கிரீம் வாங்கி நான் 20 வருஷம் 30 வருஷம் மேல போட்டுட்டு கிடக்கேன்.
எந்த கிரீமு போட்டாலும் நம்ம கலர்லாம் மாறாது. சும்மா ஏமாத்தி விற்கானுங்க. நம்ம அதை நம்பி ஏமாந்து வாங்குதோம்.
நல்ல வேலைடி, போடுறதுக்கு முன்னாலே வந்து காப்பாத்தி விட்டுட்டேன். இல்லைன்னா மூஞ்செல்லாம் அரிச்சிட்டுல கிடந்திருக்கும்.
போட்டாலும் மூஞ்சிக்கு ஒரு பிரச்சனையும் வராது. மைதா மாவு, சாணி, ஃபெவிகாலு, பிறகு கலர் பொடி, இவ்வளவுதான். வேற ஒன்றும் கிடையாது. இது ஒன்றும் மூஞ்சிக்கு கேடு கிடையாது. என்ன கொஞ்சம் அரிக்கும், 2 நாளைக்கு புண்ணா இருக்கும், வேற ஒன்றும் இல்லைக்கா. ஆனாலும் உங்களை காப்பாற்றணும்னு தோணுச்சு, அதனால தான் ஓடி வந்தேன்.
ஆனா வாசம் நல்ல கமகம நடிக்கடி, சாணி வாசமே வரலையே.
அது எப்படி வரும்? சாணி வாசம் வரக்கூடாதுன்னு தானே சவ்வாது வாங்கி பாட்டில் பாட்டிலாக ஊற்றிருக்கேன்.
அதானே கேக்கேன், வாசம் நல்ல பழக்கப்பட்ட வாசம் மாதிரி இருக்கேன்னு பார்த்தேன்.
எப்படியோக்கா உங்களை போட விடாம தடுத்துட்டேன்.
ஆனா எனக்கு என்னமோ இது சாணி மாதிரியே தெரியலடி. இந்த கிரீமை பார்த்தோன்னே மூஞ்சில பூசணும் போல இருக்கு. நல்ல வாசம் கமகமன்னு அடுக்கி கிரீம் நல்ல பள பளன்னு கடையில வாங்குற கிரீம் மாதிரியே இருக்கு.
ஏன்னா நம்ம உருட்டு அப்படி போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டுனேன்ல, அதனால இந்த கலர் வந்திருக்கு. நல்லா அழகா இருக்கு க்ரீமு, வாசமும் நல்லா இருக்கு. எனக்கே போடணும் போலதான் இருந்துச்சு. இருந்தாலும் சாணின்னு தெரிஞ்ச பிறகு எப்படி போட முடியும்? அதை நான் போடலக்கா.
சரிடி இருக்கட்டும், ஏதாவது ஒரு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இந்த கிரீம் போட்டா எதுவும் ஆகுமா என்னன்னு நம்ம பார்ப்போம். ராதாவும் செல்வியும் வாங்கியிருக்காளுகள்ல, அவளுக்கு போட்டுட்டு ரிசல்ட்டை சொல்லட்டும். அதுக்கு பிறகு நம்ம யோசிப்போம், சரியா?
ஆ சரிக்கா, நீங்கள் போடாதீங்க. அவளுக்கு போட்டுட்டு ரிசல்ட் என்னன்னு சொல்லட்டும், சரியா? எனக்கு எப்படியோ ஒரு 4000 ரூபா கிடச்சிட்டு இன்னும் கொஞ்சம் தான் துட்டு தேவைப்படுது. எப்படியாட்டும் சேர்த்துருவேன்.
எப்படி சேப்ப? வேற எதுவும் பிசினஸ் பண்ணுவியோ?
அதெல்லாம் இல்லை, இந்த க்ரீமை பற்றி கேள்விப்பட்டு பக்கத்து ஊர்ல இருந்து ஒரு 4-5 ஆளுக்கு வந்து சொல்லி வச்சிருக்கு. அவங்களுக்கு அனுப்பி விடணும். காசெல்லாம் கூகுள் பேல அனுப்பிட்டாங்க. க்ரீமெல்லாம் அனுப்பி விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், வேலை முடிஞ்சிரும். டூருக்கு போகிறதுக்கு துட்டு ரெடி ஆயிட்டு.
எப்படியோடி இந்த கிரீமை போட்டு யாருக்கும் எதுவும் ஆகாம இருந்தா சரிதான். கலர் ஆகலைனாலும் பரவாயில்ல, மூஞ்சிக்கு எந்த கேடும் வராம இருக்கட்டும்.
ஏக்கா, ஒருவேளை உண்மையிலேயுமே கலராகி மூஞ்சி பளபளன்னு ஆயிட்டுனா என்ன செய்ய?
அதுக்கு பிறகு மாலா முக அழகு கிரீம்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிட வேண்டியதா.
ஆஹா, கேட்கவே ஆனந்தமா இருக்கே.
இப்படி ஏமாந்துட்டேனே. 2000 ரூபாயை தூக்கி கொடுத்து அழகு கிரீமுன்னு உன்னை வாங்கி மூஞ்சில போட்டு இருக்கிற மூஞ்சியும் கெடுத்துல விட்டுட்டேன். இனிமே என் மூஞ்ச யாரு பாப்பா? வெளியவே காட்ட முடியாது போல. மூஞ்சி பூரா வீங்கி போச்சு, இப்படி புண்ணா கிடக்கு. இனிமே வெளியே தலை காட்ட முடியாதே. விளங்காதவா, அதிசய கிரீமு மூலிகை கிரீமுன்னு சொல்லி ஏமாத்தி வித்து புட்டாளே. நானுமில்ல வாங்கி போட்டுட்டேன். அவ சொன்னா, முதலே சொன்னா, நீ போட்டுட்டு மூஞ்ச பாரு, ஒரு மணி நேரம் ஊற வையி, அதுக்கு பிறகு கண்ணாடியில உன் மூஞ்ச பாத்தீன்னா உனக்கே தெரியாதுன்னா. அதே மாதிரி ஆயிட்டே. கண்ணே தெரிய மாட்டேக்கே, கண்ணோட சேர்ந்து வீங்கி போயிட்டு இப்ப என்ன செய்ய ஒன்னும் தெரியல, எல்லாம் மங்கலா தான் தெரியுது. இந்த மனுஷன் வேற கடைக்கு வான்னு போன் அடிச்சு கூப்பிடுதாரு, போகலன்னா சண்டைக்கு வருவாரு. கடைக்கு வேற போகணும், எப்படித்தான் போக போறனோ. இந்த செல்வி மட்டும் இந்த கிரீமை போட்டு அழகாயிருவாளோன்னு பொறாம பட்டுக்கிட்டு வாங்கினேன். கடைசியில் இப்படி ஆயிட்டு. 2000 ரூபாய் நிம்மி பிள்ளைய ஏமாத்தி வாங்கி வச்சிருந்தேன், அந்த துட்டுமில்ல போச்சு. மூஞ்சி போனாலும் பரவாயில்ல, என் கையில இருந்து துட்டுமில்ல போயிட்டு. யாத்தே மண்டை வலிக்கே. யாரது? யாரது? ராதாவா? நான் தான் செல்வி. அடிய விளங்காதவளே, பார்த்து வரமாட்டியா? நான் தான் கண்ணு தெரியாம வந்துகிட்டு இருக்கேன், நீ எதுக்கு வந்து என் மேல மோதுதே? ராதா, உனக்குமா கண்ணு தெரியல?
என்ன செல்வி உனக்குமானு கேக்க? அப்ப உனக்கும் கண்ணு தெரியலையா? கண்ணு முழுசா தெரியாம போவல, லேசா தெரியுது. மங்கள என்னமோ ஒரு உருவம் வர்ற மாதிரி தெரியுது. அதான் கண்ணோட சேர்ந்து வீங்கி கிடக்குல்ல, அதான் அப்படி இருக்கு. என்ன செல்வி, நீயும் மாலாட்ட வாங்கின கிரீமை கொண்டு மூஞ்சில பூசணியோ? ஆமா, 2000 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வீட்டுல கொண்டு சும்மாவா வைக்க முடியும்? போனோன்னு எடுத்து மூஞ்சி பூரா பூசிட்டோம்ல. நீ வாங்குதியே, என்னைய விட அழகாயிருவியோன்னு பொறாமப்பட்டு நானும் வாங்கினேன். கடைசியில மூஞ்சில கொண்டு இதை போட்டு மூஞ்சி பூரா வீங்கி போனதுதான் மிச்சம். உன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்டேன்னு நம்ம கதை இப்படி ஆயிட்டே. இந்த ஒத்த ரோசா இப்படி கிரீம கொடுக்க கிரீம கொடுக்கேன்னு நம்ம மூஞ்சில எல்லாம் விளையாண்டுட்டா. அவ ஆயிரம் சொல்லுவா, நம்மளுக்கு எங்க போச்சு புத்தி? அழகு கிரீமு, வெள்ளையாயிருவாங்க, ஒல்லியாயிருவாங்க, அழகாயிருவாங்கன்னு அவ இஷ்டத்துக்கு கதை விட்டா. அதெல்லாம் நம்பி வாங்கினது நம்ம தப்பு தானே. அவ மேல என்ன தப்பு இருக்கு? ஏமாத்துறவங்க ஏமாத்தி விக்கத்தான் செய்வாங்க. நம்ம தான் ஏமாறாம இருந்திருக்கணும். இப்படி ஏமாந்துட்டு அவளை குறை சொல்லி என்ன செய்ய? என்ன இருந்தாலும் அந்த ஒத்த ரோசாவை நான் சும்மாவே விட மாட்டேன். விளங்காத வேலை பார்த்து விட்டுட்டா. ஒழுங்கா இருந்து என் மூஞ்ச இப்படி ஆக்கிட்டாலே எனக்கெல்லாம் கோவம் குறையவே குறையாது. அவளை நான் ஒரு வழி பண்ணாம விடவே மாட்டேன். இந்த மூஞ்சி இனிமே சரியாகுமா சரியாவாதான்னு ஒண்ணும் தெரியலையே.
கோவிந்தா கோவிந்தா.
டாக்டர்.
என்னம்மா என்னாச்சு?
ஆஸ்பத்திரிக்கு ஏன் பேஷண்டே வர மாட்டேங்காங்க?
அதுக்கு ஏம்மா இப்படி கத்துதே? நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்தே போயிட்டேன்.
பேஷண்ட் வந்தா தானே எனக்கு சம்பளம் கிடைக்கும். எப்ப வருவாங்க?
நான் மட்டும் என்னம்மா செய்ய, வச்சுக்கிட்டா வஞ்சனை பண்ணுதேன். எனக்கும் தான் வீட்டு செலவுக்கு துட்டு இல்லை. பேஷண்ட் வந்தா தானே பார்க்க முடியும்.
இந்த ஊர் தலைவர் மாசம் மாசம் வருவார்ல, அவர் ஏன் வர மாட்டேங்காரு?
அந்த கொடுமையை ஏம்மா கேட்க, அவர்கிட்ட போய் நேர்லயே கேட்டுட்டேன். ஆஸ்பத்திரிக்கு ஏன் வரமாட்டேக்கிங்க, மாசம் மாசம் வருவீங்கல்ல, இப்போ வர்றதே இல்லையே, ஒரு 2 நாளைக்கு வந்து அட்மிட் ஆகிட்டு போங்களேன்னு கேட்டு தொலைச்சிட்டேன். அந்த மனுஷன் வரமாட்டேக்காரே.
அப்ப என்ன செய்ய? ஒண்ணும் செய்ய முடியாது. வேணா ஒரு ஐடியா இருக்கு, அதே மாதிரி செஞ்சு பாருங்க. வெளியே ஒரு போர்டு எழுதி வைங்க. ஒரு ஆபரேஷன் பண்ணா இன்னொரு ஆபரேஷன் இலவசம், கண்ணுக்கு ஆபரேஷன் பண்ணா கால் இலவசமா எடுத்து தரப்படும், அப்படி இப்படின்னு ஏதாட்டும் ஒண்ணு எழுதி போடுங்க. அப்பதான் ஆளுக்கு வருவாங்க.
ஐடியா நல்லாத்தாம்மா இருக்கு. பேசாம நாளைக்கு காலையில போட எழுதி கொடுத்துருவோமா?
நான் சொல்றபடியே கேளுங்க, ஆஸ்பத்திரி நல்ல ஓஹோன்னு வந்துரும்.
வர வர நான் டாக்டரா நீ டாக்டரான்னு எனக்கே சந்தேகமா இருக்கு.
உள்ள வரலாங்களா ஐயா? ஐ பேஷண்ட் பேஷண்ட் பேஷண்ட்.
வாங்கம்மா வாங்க வாங்க.
டாக்டர் ஐயா, என்னைய உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
தெரியலையேம்மா, பார்த்த மாதிரியும் இருக்கு பார்க்காத மாதிரியும் இருக்கு, ஒன்றும் புரிய மாட்டேக்கே.
டாக்டர், நான் தான் செல்லத்தாயி, இந்த ஊர்ல தான் இருக்கேன்.
மன்னிச்சிருங்கம்மா, எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. என்ன விஷயம் நீங்களே சொல்லிருங்களேன். உடம்புக்கு என்ன செய்யுது?
என்ன டாக்டர் இப்படி மறந்துட்டீரு? ஒரு 6 மாசத்துக்கு முன்னால வந்தனே கால் வலிக்குன்னு, ஞாபகம் இல்லையோ?
ஆமா ஆமா ஆமா, கால் வலின்னு வந்தீங்க. நான் கூட ஏதோ மருந்து கொடுத்தனே.
ஆ, இப்ப ஞாபகம் வந்துட்டா?
ஆமாம்மா, நல்ல ஞாபகம் வந்துட்டு. கால் வலின்னு வந்தீங்க. நான் கூட உங்களை ஒரு 6 மாசத்துக்கு மாடிப்படியெல்லாம் ஏறாதீங்கன்னு சொன்னனே, அவங்க தானே நீங்க?
ஆமா டாக்டர் ஐயா, கரெக்டா சொல்லிட்டீங்க. இப்ப மாதிரி ஞாபகம் வந்துச்சே.
இப்போ எப்படிம்மா இருக்கு கால் வலி?
அதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். கால் வலி நல்லா சரியாயிட்டு.
அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம்.
டாக்டர், இப்ப மட்டும் நான் மாடிப்படியில ஏறலாமா?
அதுக்கு என்னம்மா, தாராளமா மாடிப்படி ஏறலாமே.
ஏன் கேட்கனா, நீங்க வேற மாடிப்படி ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. அதனால 6 மாசமா வேற வழி இல்லாம பைப்பு கம்பியை பிடிச்சி தொங்கி தான் மாடிப்படிக்கு ஏறி ஏறி போய்கிட்டு இருக்கேன். அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனாலதான் சரி மாடிப்படி ஏறலாமா இல்லையான்னு உங்ககிட்ட கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.